இது மாதிரி என்னை முறைச்சிட்டே போகிறாங்க, என்னை முறைச்சிட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறா.
ம்.
ஒரு வண்டியில் மூணு பேர் வந்தாங்க, தாக்கலான்னு வராங்க கத்தினால. ரெண்டு மூணு பேருமே கத்தி எடுக்கிறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கையில் நான் இது பண்ணேன், தடுக்க சொல்ல ஆயிடுச்சு. ரெண்டாவது மண்டையில், மூணாவது முதுகில் பின்னாடி.
ஆ. ம். ஓகே.
நல்ல போதையில் இல்லாமல் இருந்தது தான் என்னை தாக்கியிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க போதையில் இருந்ததுனால தான் என்னை தாக்குனாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தம்போது தான் ஃபுல்லாக பிளட்டு லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் எங்களுக்கே தெரிஞ்சுது வெட்டிட்டாங்க.
ம். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகம் முழுக்கவே இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த போதைக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு சில முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி முன்னெடுக்கிறவங்களுக்கு இந்த சமூகம் எப்படி ஒரு பரிசை கொடுக்குது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம நேரடியாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய கிளை தலைவர் தோழர் மணி தாமஸ் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த சம்பவம், அதாவது உங்களை வந்து சமூக விரோதிகள் தாக்கியிருக்காங்கல்ல, அந்த சம்பவத்தை பற்றி எங்கிட்ட கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா? எதனால இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு?
அதான் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன். அந்த நாளில் என்னுடைய ஆஃபீஸில் நான் உட்காந்துருக்கிறேன்.
ம். ம்.
Cheap and best cleaning service சொல்லிட்டு ஒரு தூய்மை பணியாளர் ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணேன் நான்.
ம்.
அதை தான் நான் செய்கிறேன் கடந்த ஒரு மூன்றரை வருஷமாக.
நீங்கள் அதை ஓனாக வச்சுருக்கீங்க?
ஆமாம், ஓனாக வச்சுருக்கிறேன். அது ஸ்டார்ட் பண்ணி போன வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணி, அது ஒரு மாதம் கூட ஆகலை.
ம். ம்.
கடந்த ஒரு மாதம் கூட ஆகாத பட்சத்தில் அது இருபது நாட்கள் கடந்து அந்த ஆஃபீஸை திறந்து நான் உள்ளே உட்காண்ட்ருக்கிறேன்.
ம். ம்.
சில கணக்கு வழக்கை பார்த்துட்டு உட்காண்ட்ருக்கும் போது எனக்கு தெரிந்த ஒரு பையன் வந்து ஓடி வரான் ரோட்டில். காப்பாற்றுங்கண்ணா காப்பாற்றுங்கண்ணா, இது மாதிரி என்னை முறைச்சிட்டே போகிறாங்க, என்னை முறைச்சிட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
சரி இருமா, என்னம்மா ஆயிடுச்சு, இருமா இருமா அப்படின்னு சொல்லுறதுக்குள்ளே ஒரு வண்டியில் மூணு பேர் வந்தாங்க. ஃபஸ்ட்டு கடை பைக்கில் கடைக்கு ஆப்போசிட்டாகவே நின்னாங்க.
ம். பைக்கில். ம்.
அவன் சொன்ன அடுத்த செகண்ட் கடைக்கு வெளியே நிற்கிறாங்க.
ம்.
சரி அவங்க ஏதோ பேச தான் வராங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அவங்க வந்து பேச வரல.
ம்.
அந்த சம்மந்தப்பட்ட பையனை வந்து தாக்கலான்னு வராங்க கத்தினால.
ம்.
ஒரு ரெண்டு ஸ்டெப்பு கடையில் எடுத்து வைக்க சொல்ல கத்தி எடுக்கிறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேருமே கத்தி எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்து அந்த சம்மந்தப்பட்ட சிறுவனை வந்து தாக்குறாங்க. ஸோ இருக பேசிக்கலாம் ப்ரோ, இருக, ஏன் அடிக்கிறீங்க, இருக இருக ஏன் தாக்குறீங்க, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பதற்றத்தில் வந்தால் முன்னாடி போயிட்டு தடுக்கிறேன்.
ம்.
நான் போயிட்டு தடுக்க சொல்ல முதல் வெட்டு கையில் கையில் முதல் வெட்டு என்னை வெட்டுறாங்க.
கையில் முதல் வெட்டு. ம். ம்.
அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட அந்த சிறுவர் வந்து என்ன பண்ணிட்டான்னா, சிறுவன் வந்து கீழே குனிஞ்சு ஓட்டான் கடையை விட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் கடையில் நான் என்னுடைய ஆஃபீஸில் நான் மாட்டிக்கிட்டேன்.
ம்.
ஸோ அவன் ஓடிட்டானே சொல்லி அந்த வெறி செயலை வந்து என் மேலே காட்டிட்டாங்க.
ம். ஓகே. ஆனால் செய்திகளில் நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, நீங்கள் வந்து போதைக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ அதனால உங்களை குறி வச்சு தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே சொல்றாங்க.
அதனால் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நபர்கள் என்னை தாக்கியிருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அவங்க தெரிஞ்ச நபர்கள் நல்ல போதையில் இல்லாமல் இருந்தது தான் என்னை தாக்கியிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க போதையில் இருந்ததுனால தான் என்னை தாக்குனாங்க.
ம்.
அதை கடந்த ஒரு வேளை பின்னாடி அரசியல் தலையீடு இருக்குதா அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் எனக்கு எழும்புது.
ஓகே. வேற யாரோ உங்களுக்கு போதை மருந்தை கொடுத்து உங்களை தாக்க சொல்லியிருக்கலாம்.
ஏன் ஆ ஆ தாக்க சொல்லியிருக்கலாமோ, பின்னாடி டுஸ்கச் பின்னாடி அவங்கள தூண்டி விட்டு அவங்க இது பார்த்துருக்கலாமோ, அப்படிப்பட்ட சந்தேகங்கள் எனக்கு நிறையாவே எழும்புது.
ம். ம்.
ஏன்னா தெரிந்த நபர்கள் தாக் தாக் அப்படியே அமைதியாக பார்த்துட்டு விட்டுருக்கலாம்ல. அவங்க வந்து பின்னாடி கடந்த ஒரு ஒன்றரை வாரமே போதை பொருளுக்கு எதிராக நாங்கள் நிறைய காரியங்கள் முன்னெடுத்துருக்கோம் டிஒய்ஃப்லேருந்து இந்த சமுதாயத்தில், இந்த சு சுற்று வட்டாரத்தில்.
ம்.
ஸோ அப்படி இருக்க சொல்ல நிறைய பேர் வந்து வார்ன் பண்ணுனாங்க, நீ ஏன் அந்த இயக்கத்தில் இருந்து இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணுற, நீ இந்த இந்த பக்கம் இந்த அமைப்புக்கு வந்துரு, சில அமைப்புகளுக்கு வந்துரு, பேர் சொல்ல விரும்பல, சில அமைப்புகள் வந்துரு, சில கட்சியில் வந்துரு, நீ பண்ணுறது எல்லாமே நல்லது, ஆனால் இருக்கிற இடம் சரியில்லை சொல்லிட்டு நேரடியாகவே மிரட்டல் கொடுத்தாங்க எனக்கு.
ம். ம். எந்த அமைப்புக்கு கூப்பிட்டாங்க? பேர் சொல்ல விரும்பல நீங்க. ம். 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 ம்.
ஸோ அந்த பட் அப்படிப்பட்ட நபர்கள் வந்து ஒரு வேளை தூண்டி இருக்கலாமா அவங்கள?
ம். ஸோ இந்த இடத்துல வச்சு தான் உங்களை தாக்குனாங்க அப்படியா?
ஆமாம் தோழர், இது என்னுடைய அலுவலகம்.
இது உங்களுடைய அலுவலகம்.
புதுசாக திறந்த ஆஃபீஸ் இது.
ம்.
திறந்து இருபது நாள் கூட ஆகலை.
ம்.
அந்த டைமில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது.
ஸோ இந்த தாக்குதல் எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு சொல்ல முடியுமா? இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் இதெல்லாம் ரத்தக்கரை தான் அப்படியா?
ம் ம் ஆமாம், இதெல்லாம் ஃபுல்லாக ரத்தக்கரை தான்.
ம். சரி, எப்படி அங்கே தாக்குதல் நடந்தது? நீங்கள் இங்கே உட்காந்துருந்தீங்களா?
ஆமாம், என்னுடைய சேர்ல நான் உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ.
சம்மந்தப்பட்ட பையனை துரத்திட்டு வந்தாங்க. அந்த பையன் கடைக்குள்ளே என்ட்ரி ஆகி இங்கே நிற்க சொல்ல இந்த ரோடு பக்கம் போன ஒரு வண்டி திருப்பி வந்து நின்னுது.
ஆ. ம். ஒரு பைக்கு இந்த பக்கம் போயிட்டு அப்படியே திரும்பி வருது.
நின்று ஆமாம் திருப்பி வந்து நின்னுது.
ம்.
சம்மந்தப்பட்ட பையனை வந்து அடிக்க வந்தாங்க, வெட்ட வந்தாங்க கத்தி எடுத்து.
ம்.
அப்போ நான் என் சேரை விட்டு வந்து தடுத்தேன். நான் தடுக்க சொல்ல என்னையும் தாக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க அப்படியே.
ம். ம். நீங்கள் எங்கே இங்கே நின்றுக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், இங்கே நின்றுட்டு இருந்தா சம்மந்தப்பட்ட பையன் இங்கே நின்றுட்டு இருந்தா.
ஆ. இப்போ முதல்ல உங்களை எங்கே தாக்குனாங்க?
முதல்ல தடுக்க சொல்ல மண்டியில் ரெண்டு அடி, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கையில் நான் இது பண்ணேன், தடுக்க சொல்ல ஆயிடுச்சு.
ஆ.
ரெண்டாவது மண்டியில், மூணாவது முதுகில் பின்னாடி.
ஆ. ஓகே. ஸோ இப்போ நீங்கள் இங்கே அடிபட்டு கிடக்குறீங்க, உங்களை யார் இங்கேருந்து கூட்டு போனா?
பக்கத்தில் இருக்கிற பேக்கரி ஒருத்தவங்க ஒரு அண்ணன் இருக்கிறாரு, அவர் என்னை கூப்பிட்டு பில்டிங்கோட ஹவுஸ் ஓனர் அவங்க பையன் ஆட்டோவில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க.
ம். ஸோ இவர் தான் மணிவாசகம். அந்த சம்பவம் நடந்தபோது மணி தாமஸ் அவர்களை முதல்ல வந்து காப்பாற்றிய நபர் இவர் தான். ஸோ நீங்கள் என்ன பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்?
அப்படியே உள்ளே வேலை செஞ்சுருந்தேன்.
ஆ.
திடீர்னு சத்தம் அதிகமாக கேட்டுச்சு.
ம்.
ஐயோ அம்மா அம்மான்னு கேட்டுச்சு. அப்புறமா வெளியே வரும்போது இவர் இந்த பக்கமாக ரன் பண்ணார்.
ம். ஓகே.
அப்புறம் என்னாச்சுன்னு கேட்கும்போது வெட்டிட்டாங்கன்னாங்க.
ஆ.
அப்புறமா இந்த இடத்துல பிடிச்சி ஃபுல்லாக வந்தார்.
ஆ.
அப்புறம் ஃபோன் எடுத்து பசங்களை ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி எடுத்து ஃபோன் பண்ணும்போதே ஒரு பையனுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம். ம்.
ஃபோன் பண்ணி சொல்கிற வரைக்கும் ஒரு அண்ணன் வந்தார். மேலே வீட்டில் வாடகை இருக்க இது ஹவுஸ் ஓனர் பையன், அவர் ஆட்டோ எடுத்து வந்தார்.
ம். ம். ம்.
சரி உடனே ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு கூட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக பிளட்டு, உடம்பெல்லாம் பிளட்டு, ரத்தம் ஃபுல்லாக ஊற்றிச்சு.
ம். ம்.
இங்கெல்லாம் ஃபுல்லாக லீக் ஆகிடுச்சு ஃபுல்லாக ரத்தமே.
ம். ம்.
அவர் பேச முடியாமல் பேசினார்.
ம்.
ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுங்க மட்டும் சொன்னார். ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஒரு ஆட்டோ ஒன்று வந்தார்.
ம்.
உடனே இது பண்ணிட்டோம்.
ஓகே. அந்த தாக்கின நபர்கள் இருக்காங்களா, அவங்கள நீங்க பார்த்தீங்களா?
ஆ பார்க்கவே இல்லை. நான் உள்ளே வேலை செஞ்சதால யாரும் எனக்கு கரெக்டாக பார்க்க முடியல.
ஆ. ஆ. ஆ.
பார்த்தது தான் கொஞ்சம் அடையாளம் சொல்ல முடியும், ஆனால் பார்க்கவே முடியல.
ஓகே. ஆனா அவங்க வந்து வெட்டினதுக்கு அப்புறம் இவர் கத்துனதுக்கு அப்புறம் உங்களுக்கு சவுண்டு கேட்டு நீங்க வர்றீங்க.
ஆ ஃபுல்லாக அன்றைக்கி டெஸ்ட் மேட்ச் பார்த்துருந்தேன் கிரிக்கெட்டு. அது பார்த்ததுனால அவ்வளோ சவுண்டு கேட்கல.
ஓகே. ம்.
அதுக்கு மேலே சவுண்டு கேட்டும் போது தான் வெளியே வந்து பார்த்தோம்.
ஓகே. அந்த அளவுக்கு அவர் கத்தியிருக்காருன்னு.
அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஆ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அவ்வளோ பிளட்டு வரல.
ம்.
பார்த்தபோது நார்மலாக கேஷுவலாக அந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படிம்பாங்க, அது மாதிரி இருந்தார்.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தம்போது தான் ஃபுல்லாக பிளட்டு லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் எங்களுக்கே தெரிஞ்சிது வெட்டிட்டாங்க.
ம்.
அவர் சொல்லும்போது ஃபுல்லாக பிளட்டாக இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் ஃபோன் பண்ணோம், வந்தோடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுச்சு.
ம். இந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நிமிஷங்களுக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிருக்கு இந்த தாக்குதல் எல்லாம்.
ஆமா, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தாக்குதல் நடந்துச்சு.
ஓகே.
நடந்து முடிஞ்ச உடனே அவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டேன்ட்டாங்க.
ஆமா. இப்போ இது உங்க சொந்த கடையா இல்ல வாடகைக்கு இருக்கீங்களா?
இல்லை, இது வாடகை கடை தான். இது கடந்த மூன்றரை வருஷமா அந்த ஹவுஸ் ஹவுஸ் கீப்பிங் வேலை க்ளீன் பண்ற இதை நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ. ம்.
ஸோ இப்போதான் இந்த ஆஃபீஸ் வர்றது ஒரு இருபது நாள் கூட ஆகலை.
ம்.
இருபது நாள்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், அதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
ம்.
இப்போ பில்டிங் ஹவுஸ் ஓனரும் அடுத்த கடையை ரெண்ட் பண்ண கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க இப்போ.
ம். இப்போ உங்களுக்கு வாடகைக்கு கொடுத்தவங்க நீங்க வந்து காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா ம் அப்படி காலி பண்ணுங்க அது மாதிரி சொல்றாங்க இப்போ.
ம்.
ஏன்னா இப்போ ஏன்னா இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க.
ஓகே. நம்ம கடைக்கு எதனால பிரச்சனை வந்துருமோ?
ஆ கடைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருவா, பக்கத்துல அக்கத்து பக்கத்து வீடெல்லாம் இருக்குது, பிரச்சனை வந்துருவா சொல்லிட்டு அந்த மர்ம நபர்கள் பண்ணிட்டு போனாங்களா, அவங்களுக்கு குறித்ததான ஒரு பயம் அவங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு.
ஓகே. இப்போ நீங்க மர்ம நபர்கள்னு சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சவங்க தான்.
ம்
ஸோ அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களை தான் நீங்க மர்ம நபர்கள்னு சொல்றீங்க.
ஆமா, மர்ம நபர்கள் சொல்ற பின்னாடி. ஏன்னா அவங்கள பின்னாடி உஸ்பேத்தி விட்டு யாருதுனால தூண்டுதுனால இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
இது தடுக்க போய் தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துதானே என்னால் நூறு சதவீதம் சொல்ல முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா தெரிஞ்ச நபர்கள் தாக்கி தாக்கிட்டு போக வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒன்று போதையில இருந்திருக்கிறாங்க, ரெண்டாவது அரசியல் தலையீடு, பின்னாடி பெரிய பெரிய ஆட்களுடைய தலையீடு இருந்திருக்குது.
ம்.
ஏன்னா இந்த சமுதாயத்துல தேவநேசன் நகர் பகுதியில் நான் டிஒய்எஃப்ல இணைஞ்சு ஒன்றரை வருஷமா அநேக காரியத்துக்கு குரல் கொடுத்துட்டு தான் வரோம்.
ம். ம். ம்.
அதை சில மர்ம நபர்கள் வந்து பிடிக்கல, நேரடியாவே என்னை வந்து இது பண்ணாங்க.
ம்.
என்னுடைய அமைப்புக்கோ இல்லை என்னுடைய கட்சிக்கோ என்னுடைய பின்னாடிக்கு நீ வந்துரு, நீ இருக்கிற இடம் சரியில்லை அப்படியெல்லாம் என்னை வார்ன் பண்ணாங்க.
ம். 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 ம்.
ஸோ அப்படிப்பட்ட நபர்கள்னால ஒருவேளை இது நடந்திருக்குமோ, அவங்க மூலியமா இந்த இவங்க மூலியமா நடந்திருக்குமோ, அப்படிப்பட்ட எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுது.
ம். ஓகே. நீங்க இந்த பீர்க்கங்கரணை இந்த தேவநேசன் நகர் பகுதியில இருக்கீங்க. இங்க இந்த ganja புழக்கம், போதைப் பொருட்கள் புழக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பா ஒரு பதிமூணு வயசு சிறுவன் கூட என்ன பண்றான்னா ganja க்கோ ஊசிக்கோ இல்லை மற்ற போதைப் பொருளுக்கோ உள்ளாகி போறாவ, ஆளாகி தான் போறானே.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு யாராவது கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமே கிடையாது. பதிமூணு வயசுல இருந்து பண்றாங்கன்னா அப்ப இங்க நிறைய காரியங்கள் நடக்குதுதான் அர்த்தம்.
ம். ம். இப்ப நீங்க அதுக்காக நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க. காவல்துறையினருக்கு நீங்க புகாரெல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
ஆஹ் இல்ல, காவல்துறைக்கு நாங்க புகார் கொடுக்கல, அந்த அளவுக்கு நாங்க போல. சின்ன சின்ன போராட்டம், சின்ன சின்ன எங்களுடைய குரலை நாங்க இது பண்ணியிருக்கிறோம் டிஒய்எஃப் மூலியமா, இதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த எம்ஜிஆர் ஸ்கூல் கிரவுண்டானெல்லாம் போயிட்டு போதைப் பொருளுக்கு எதிராக அந்த சுவர் ஒட்டி மைய இதெல்லாம் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கிறோம்.
ம். ம். ஆ. ம்.
நாங்கள் இங்க வந்து உட்காந்து அடிக்கக்கூடாது, ganja அடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம் மக்களுக்கு.
ம். ஓகே.
அது மாதிரி சின்ன சின்ன காரியங்கள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணல.
இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா உங்களை வந்து காப்பாற்றிய நபரா அந்த பேக்கரிக்காரரை சொல்றீங்க, அவர்கிட்ட நம்ம பேசலாமா?
ஆமாம், பேக்கரியா. ஆ கண்டிப்பாக பேசலாம்.
இப்ப இந்த கேஸுக்கான எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. போட்டுட்டு இரண்டு நாட்கள் வரை யாரையுமே அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு நீங்க அழுத்தம் கொடுத்து தான் அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லப்படுது.
ஆமாம். ம்
அவங்க வந்து இந்த போலீஸ் கிட்டயும் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கலாம்.
ம்.
எல்லாமே காசு தாங்க.
ம்.
காசு கொடுத்தா இந்த உலகத்தில் என்ன வேணால் நடக்குது, அதுதான் உண்மை.
ம். ம்.
ஏன்னா அவங்கள டக்குன்னு பிடிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மறுநாள் சாயந்தரம் போல தான் பிடிச்சாங்கன்னு எனக்கு நியூஸ் வந்தது. ஏன்னா தாமதம் ஏற்பட்டது பிடிக்கல போய்.
ம். ம்.
ஏன்னா டிஒய்எஃப்ஐ நிறைய போராட்டங்கள் முன்னெடுக்க போய் தான் இந்த கேஸ் வந்து வலுவானது.
ம்.
ஸோ அது வரைக்கும் மந்தமாகவே போலீஸ் வந்து அப்படியே எதுவுமே பதில் சொல்லாமவும் அப்படியே அமைதியாக இருந்தாங்க.
ம். இப்ப DYFI வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணதா நீங்க சொல்றீங்க. உங்களுடைய தாய் அமைப்பான கம்யூனிஸ்ட் சார்பில் உங்களுக்கு எதுவும் ஆதரவு கிடைச்சதா? கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இத ப- பத்தி ஏதாவது பேசுனாங்களா?
அவங்க தோழர்கள் பேசினாங்க, தோழர்கள் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்த பகுதி தேவநேசன் பகுதியில் பொறுப்பில் இருக்கிற தோழர்கள், மாதர் சங்கம், மற்ற அமைப்பில் இருக்கிற தோழர்கள்லாம் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ம்.
நிறைய உதவிகள் பண்ணாங்க, நிறைய போராட்டமும் முன்னெடுத்தாங்க.
ஓகே.
அவங்களும் இந்த டிஒய்எஃப்ல சேர்ந்து முன்னெடுத்து எடுத்தாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் ஒரு DO டிஒய்எஃப்ஐல இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒ- ஒரு சமூகத்துக்காக போராடக்கூடிய நபருக்கே இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஒரு சாதாரண நபர் போதைக்கு எதிராக ஏதாவது குரல் கொடுக்குறாரு, இல்லைன்னா வழக்கு போடுறாரு அப்படின்னா அவருக்கு என்ன நிலைமை இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அப்படிப்பட்ட பாதிப்பு அவங்களுக்கு நேரிடும். கண்டிப்பாக ஏதோ ஒரு அமைப்பில் இருந்து சமுதாயத்துக்குன்னு போராடுறோம், நாங்கள் குரல் கொடுக்குறோம், மறைமுகமாகவும் நேரடியாக குரல் கொடுக்குறோம்.
ம். ம்.
அப்படி அப்படிப்பட்ட எங்களுக்கே பிரச்சனைனா அப்போ சராசரி ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ம். ம். ம்.
அவனுக்கு இந்த நாட்டில் சுதந்திரமாக இருக்க முடியாதுல்ல.
இப்ப இந்த போதைக்கு என்ன தீர்வு நீங்க நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு பரவி இருக்கு. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கட்டும் சரி, அ நம்ம ஆளுங்கட்சியை குறை சொல்றோம். அதே மாதிரி இந்த சமூகத்திலையும் என்னென்ன மாற்றங்கள் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அநேக மாற்றங்கள் வரணும்.
ம்.
இந்த ஆளுங்கட்சி வந்து போதைக்கு எதிராக நாங்கள் வந்து அநேக காரியங்களை முன்னெடுக்கிறோம் சொல்கிறாங்க.
ம்.
அப்படி முன்னெடுத்திருந்தால் இப்படிப்பட்ட காரியங்களை நடந்திருக்காதுல்ல.
ம். ம்.
ஒருவேளை வருங்கால என்னை போல் இன்னும் வருங்காலத்தில் நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்களா, இது மாதிரி குரல் கொடுக்க போயிட்டு அவங்களும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குமா சொல்லிட்டு எனக்கு நிறைய பயம் வருது.
ம். ம்.
ஏன்னா இந்த இந்த அரசாங்கம் வந்து முன்னெடுக்கணும் நிறைய காரியத்தை.
இப்ப நாங்க போதைக்கு எதிராக எல்லா நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
தமிழ்நாடை போதை இல்லாத மாநிலமா மாத்தணும்னு சொல்றாங்களே, அதுக்கான சாத்தியங்கள் இருக்கா? அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுதா?
இல்லையே, வாய்ப்பே இல்லையே. ஒரு துளி பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லையே. ஏன்னா இன்றைக்கி ஒரு பதினாலு வயசு சிறுவன் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறான்னா போதை பொருளில் கலாச்சாரத்தில் அவன் வந்து உள்ளே போகிறான்.
ம். ம்.
இன்றைக்கி பதினாலு பதிமூணு பதினாலு வயசுலேருந்தே இன்றைக்கி ganja லேருந்து மற்ற காரியத்துலேருந்து இன்றைக்கி பகிரங்கமாக இன்றைக்கி மக்கள் என்ன சொல்லுவாங்க, சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த பயம்லாம் கிடையாது.
ம். ம்.
அவன் ரோட்டில் கேஷுவலாகவே போதைப் பொருளுக்கு ஆளாகி அப்படியே போயிட்டு தான் இருக்கிறானே.
ம்.
ஒரு பதினாலு வயசு பையன் பண்ணுறான்னா இன்றைக்கி தமிழ்நாடு அரசு அதை பார்த்துட்டு தான் இருக்குது.
ம். ஓகே. சரி, இந்த ச- ச- இது- இந்த போதைப் பொருட்களுக்கு தீர்வாக என்ன அமையும் நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு ஒரு தீர்வே வராதுதான் நான் நினைக்கிறேனே.
ம்.
ஏன்னா தமிழக அரசு நிறைய காரியங்கள் முன்னெடுத்து தான் சொல்லுது, எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலையே. இது தம் தமிழ்நாட்டில் இன்னும் நிறைய காரியம் நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது.
ம். ம்.
தீர்வு என்னன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வே வரும்.
ஓகே.